வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஏறு வரிசையில் எழுதுக. 3/4, 1/2, 5/8. 2019 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான்? 3/4. இதை அப்படியே பர்சன்டேஜா மாத்திருங்க, அது ரொம்ப ஈஸி. அப்போ பர்சன்டேஜா மாற்றணும்னா ஒரு எண்ணை நான் பர்சன்டேஜா மாற்றணும்னா 100ஆல பெருகிட்டா போதுங்க. அப்ப இங்க பாருங்க, அடிக்கலாமா? இதுல பாதி 2, இதுல பாதி 50, மறுபடியும் இதுல பாதி 1, இதுல பாதி 25. ஓகேங்களா? அப்போ 3 25 எவ்வளோ? 75%. ஓகே, அப்படியே இருங்க. அடுத்தது 1/2 அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்ப நான் 1/2 இதை நான் சதவிகிதமா மாத்தணும்னா 100ஆல பெருகுனா போதும். அப்ப இதுல பாதி 1, இதுல பாதி 50, அப்போ 50% அப்படின்னு வருது. ஓகேங்களா? அடுத்ததான் என்ன நம்பர் கொடுத்துருக்கான்? 5/8 அப்படின்னு கொடுத்துருக்கான். நான் இங்க 5/8ன்னு எழுதிக்கிறேன். இதை நான் சதவீதமா மாத்தணும்னா 100ஆல பெருக்கணும், பெருக்கிட்டேன். சுருக்கலாமா? இதுல பாதி 4, இதுல பாதி 50, இதுல பாதி 2, இதுல பாதி 25. அப்போ 5 25 125, கரெக்டுங்களா? டிவைட் பை 2. 125ல பாதி எவ்வளோ? 100ல பாதி 50, 25ல பாதி 12.5, அப்போ 62.5. சரிங்களா? ஸோ அதாவது 62.5%. சரிங்களா? இப்போ நான் பாருங்க எல்லாத்தையும் சதவீதமா மாத்திட்டு இது நீங்க மனசுலயே போடலாம். கரெக்டுங்களா? இப்போ என்ன கேட்குறேன்னா ஏறு வரிசை. ஏறு வரிசைன்னா சின்னதுல இருந்து பெருசுங்க. இதுல இருக்கிறதுல எது சின்னது? 75ஆ, 50ஆ, 62ஐயா? 50 தான். 50ன்றது என்னது? 1/2. அப்போ இதான் சின்னது. அப்போ 1/2ன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து சின்னது என்ன? இப்போ பாருங்க, 75ஆ 62ஐயா? 62 தான். அப்போ அதுக்கு என்னது? 5/8. சரிங்களா? அப்ப அந்த 5/8 அப்படியே எழுதிக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா இருக்கிறது 75% 3/4. சரிங்களா? அந்த 3/4 எழுதிக்கிறேன். இப்போ 1/2, 5/8, 3/4 எங்க இருக்குது பாருங்க, ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டா இருக்கு. அவ்வளவுதான், எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி எது பெருசுன்னு கேட்டாலோ, ஏறு வரிசையில எழுது இறங்கு வரிசையில எழுது அப்படின்னு கேட்டாலோ அந்த எண்ணை பர்சன்டேஜா மாத்தனாவே போதும், கண்ணை மூடின்னு ஆன்சர் போட்டுடலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே மாடல்ல 2018 Group 4லயும் கேட்டிருக்கான். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 5 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் மனசுல நிற்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன்ல 150 கணக்குகள் ஷார்ட்கட்ல நடத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் Group 4 எக்ஸாமுக்கு.
அதில் 10 to 14 கேள்வி பார்த்துடலாம். அதாவது ரெண்டாவது கேள்வி, சரிங்களா? ரெண்டாவது வீடியோ, சாரி. ஃபர்ஸ்ட் கணக்கு, கீழ்கண்டவற்றில் மிகப்பெரிய விகிதத்தை காண்க. அதாவது விகிதம் கொடுத்துட்டு இதுல எது பெருசுன்னு கேட்குறான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இது ரேஷியோவில் தானே இருக்கு. இப்போ 5:7 இது எப்படி எழுதலாம்னா, இப்போ உங்களுக்கு புரியறதுக்காகங்க A is to பியை A by பின்னு எழுதலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். அப்போ இவன் 5:7 5/7 அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? இங்க பாருங்க, நான் எழுதி காமிக்கிறேன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு கரெக்டு தான் நம்ம போடுறது. சரிங்களா? அப்போ 5/7 அப்படின்னு எழுதுறேன். இவன் எது வந்து பெருசுன்னு கேட்குறான். இதுல எது பெருசுன்னு கண்டுபிடிக்க சிரமம். ஆனா இதை எல்லாத்தையும் நான் பர்சன்டேஜா மாத்திட்டா ரொம்ப ஈஸிங்க, எது பெருசுன்னு சொல்லிடலாம். கரெக்டா? அப்போ நான் 5/7 பர்சன்டேஜா மாற்றணும்னா ஜஸ்ட் 100 பெருகுனாவே போதுங்க, பர்சன்டேஜா மாறிடும். சொல்றது புரியுதுங்களா? ரைட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை முதல்ல இங்கே சுருக்கிடுவோம். ஏன்னா 1 by 1 சுருக்கிட்டு போயிட்டா ரொம்ப ஈஸி. அப்போ என்ன ஆகுதுன்னா, இது பாருங்க 500 வகுத்தல் 7ன்னு வரும். சரிங்களா? அப்ராக்சிமேட்லி போடுங்க, ரொம்பலாம் டெப்தா புள்ளி வச்சுலாம் போட வேணாம். சரிங்களா? இங்க பாருங்க, 1 7 7 7 7 49. கரெக்டா? அதுக்கப்புறம் 49னா மீதி 1 இருக்குது, இப்படி வைங்க. அப்புறம் 1 7 7ன்னு வரும், மீதி 1 இருக்குது, அந்த புள்ளிலாம் வேணாம், 71ன்னு வச்சுங்க. சரிங்களா? ஜஸ்ட் நம்ம எது பெருசுன்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம், ஆன்சர் போட போகிறது இல்லை. அதனால புள்ளி வந்துச்சுன்னா ஜஸ்ட் 71 அப்படின்னு வச்சுங்க. சரிங்களா? ஓகேவா? ரைட். அடுத்தது 1/2ன்னு கொடுத்து, அதாவது 1:2, அதை நான் 1/2ன்னு எழுதிக்கிறேன். இதை நான் பர்சன்டேஜாக மாற்றினா 100 பெருகணும். ஸோ அப்போ இதில் பாதி 1, இதில் பாதி 50% அப்படின்னு வந்துடுது. சரியா? இது ரொம்ப ஈஸி. அடுத்தது வந்து 3/5ன்னு கொடுத்துருக்கான். ஸோ 3/5ன்னு போட்டுக்கிட்டேன். இதை நான் சதவீதமாக மாற்றினா 100 பெருகணும். இப்போ ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, ஓர் 3 3, ஈர் 3 6, 60%. இதுவும் முழுசாக வந்துருச்சு. சூப்பர். அதுக்கு அடுத்ததான் ஃபைனலாக 7/10 அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ இங்கே 7/10 போடுறேன். 7/10. இதை நான் பர்சன்டேஜாக மாற்றணும், அதனால 100 பெருக்கிறேன். கரெக்டுங்களா? இருங்க, கரெக்டுங்களா? நான் 7/10 தானே? Yes yes, correct correct correct. Okay, super. இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், பெருக்குனா 70 அப்படின்னு வருது. சரிங்களா? நல்லா கவனிங்க. இப்போ எது பெருசு? 70%, 60%, 50%, 71. 71க்கு மேலே போகுது. சரிங்களா? அப்ராக்சிமேட்லி 71ன்னு வச்சுக்கிட்டேன். எது பெருசு? 71. 71 என்ன நம்பரு? 5/7, அதாவது 5:7. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆட கடவுளை, அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி.
புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன, மனசுலேயே போடணும். ஓகேங்களா? இதே மாடலில் 2018 குரூப் 4லையும் கேட்டிருக்கான். சூப்பரே. அது என்ன கேட்டிருக்கான்னா 2:3, 3:5, 4:7, 5:8 இவற்றின் பெரியது எது அப்படின்னு கேட்டான். உடனே என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் 2/3ன்னு எழுதிக்கங்க. இதை நான் பர்சன்டேஜாக மாற்ற போகிறேன், 100 பெருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அடிக்க முடியாது. அப்போ 200 வகுத்தல் 3ன்னு வருமா? இப்போ அப்படியே அடிப்போம், அப்ராக்சிமேட்லி போடுங்க, புள்ளிலாம் வேணாம். சரிங்களா? ஓர் 3 3, 2 3 6 3 3 9 4 3 12 5 3 5 6 3 18ங்க. ரைட்டு. 6 3 18னா மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. அப்போ இங்கே 20ன்னு வரும். 6 3 18 போதும், 66%. ஓகேங்களா? புள்ளிலாம் வைக்க வேண்டாம். Okay okay. Next 3/5ன்னு கொடுத்துருக்கான். அதாவது 3:5, நான் 3/5ன்னு போட்டுக்கிட்டு இதை 100ஆல் பெருக்கிறேன். சரிங்களா? பர்சன்டேஜாக மாற்ற ஓரஞ்சு 5 இரஞ்சு 10 20ன்னு வரும். அப்புறம் ஓர் 3 3 2 3 6 60% அப்படின்னு வருது. ஓகேங்களா? இது ஈஸி. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான், 4/7ன்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? 4/7 இன்ட்டு 100. இதுவும் அப்ராக்சிமேட்லி போடுங்க, அடிக்க முடியாது இல்லையா? அப்போ இது 400 வகுத்தல் 7ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? ரைட்டு. இப்போ அடிங்க, ஓர் 7 7. அப்போ எத்தனை 7 வரப்போகுது? ஐ 7 35. கரெக்டாக? அதுக்கு மேலே 42ன்னு வரும். கரெக்டுங்களா? ஸோ 40 தான் இருக்குது. அப்போது ஐ 7 அப்படின்னு வந்துடுது. சரி, அப்போ ஐ 7 35, மீதி எவ்வளோ இருக்குது? 5 இருக்குது. பக்கத்தில் போடுங்க. 50 ஆகுமா? 7 7 49, மீதி இருக்குது, வேணாம், இத்தோட நிறுத்திங்க. 57% போதும். சரிங்களா? ரைட். அடுத்தது அவ்வளோதானா? இல்லை, 5/8 இருக்குது பாருங்க. ரைட், 5/8, 5/8. இதை நான் 100ஆல் பெருகிறேன், பர்சன்டேஜாக மாற்ற. இதில் பாதி 4, இதில் பாதி 50, மறுபடியும் இதில் பாதி 2, இதில் பாதி 25. அப்போது 5 5 25 எவ்வளோ? 4 25 100, ஒரு 25 போட்டால் 125ன்னு வரும். டிவைட் பை 2. அதாவது 125ல் பாதி எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டால் 100ல் பாதி 50, 25ல் பாதி 12.5, அப்போ 62.5. சரிங்களா? 62ன்னே வச்சுக்கோங்க, 62.5. சரிங்களா? ரைட், ஓகே. இப்போ எதுப்பா பெருசுன்னு கேட்குறான். இப்போ 62% பெருசா, 57% பெருசா, 60 பெருசா, 66 பெருசா? 66 தான். அப்போ 2/3, அதாவது 2:3. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. என்ன கணக்கு தப்பு? இல்லை இல்லை, என்ன ட்ரஃப்பு, நான் மாற்றி சொல்லிட்டேன். என்ன ட்ரஃப்பு? ரொம்ப ஈஸி, போகிறதான் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் பர்சன்டேஜாக மாற்றினா ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துரும்பா. ரைட்டுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு போகலாமா? போயிடுவோம். உங்களுக்கு ஒரு ஓமா இருக்குங்க. மூணாவது கணக்கு நீங்களே போடுங்க, ஈஸி தானே. கீழ்கண்டவற்றில் விகிதங்களில் மிக பெரியது எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ பெரிய ரேஷியோ எதுன்னு கேட்டிருக்கான்.
இதுவும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4:5, 8:15, 3:10, 1:2. இது 2020 TNPSCல கேட்டிருக்கான். அப்போ 4:5னா 4/5ன்னு போட்டு 100 பெருங்க, பர்சன்டேஜாக மாறிடும். அதே மாதிரி 8/15ன்னு போட்டு 100 பெருக்குனா பர்சன்டேஜாக மாறிடும். இந்த மாதிரி பர்சன்டேஜாக போட்டு எது பெருசாக இருக்கோ அதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ 4:5, B 8:15, C 1:2, D 3:10. அப்படிதான்பா முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி இது நான் இன்ட்ரோல தெளிவாக சொல்லிட்டேன், கண்டிப்பாக புரியும் நினைக்கிறேன். இது 2019 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அஞ்சாவது கேள்வி. இது 6th new புக்கில் இருக்குது. இது வரைக்கும் TNPSCல கேட்கல. மேபி இவன் 2018 2019 கேட்டவன் 2024 இந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை அப்படியே பார்த்துங்க, முடிஞ்சிருச்சு. இது ஒரு பெரிய கிளாஸே கிடையாது, சின்ன கிளாஸ் தான். ஆனால் ஒரு டாபிக் முடிஞ்சிருது. ஓகேங்களா? 1/2, 1/4, 6/8, 1/8 ஆகிய பின்னங்களை சிறிதிலிருந்து பெரிது வரை வரிசைப்படுத்துக. ஐ மீன் ஏறு வரிசையில் சொல்றேன், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். இங்க பாருங்க, இதே தான் Group 4 எக்ஸாம் 2019 கேட்டிருப்பான். ஏறு வரிசையில் எதுங்க? ஏறு வரிசைன்னா சின்னதுல இருந்து பெருசு. ஓகேவா? ரைட். இப்போ என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, இவனே கொடுத்துட்டான், நம்ம ஈஸியாக போட்டுடலாம். என்னன்னா 1/2 ஃபர்ஸ்ட் 1/2 இதாக கூட 100 பெருக்குங்க. ஸோ அடிச்சா பாதி 50%. Okay right. Next 1/4ன்னு கொடுத்துருக்கான், இதை 100ஆல பெருக்குங்க. ஸோ அப்படி அடிச்சு கொடுத்தா இதில் பாதி 2, இதில் பாதி 50, மறுபடியும் இதில் பாதி 1, இதில் பாதி 25% அப்படின்னு வரும். கரெக்டா? அடுத்தது 6/18ன்னு கொடுத்துருக்கான். ரைட், 6/18 8ஆ? இருங்க பார்த்துருவோம். 8 தான், சாரி. 6/8ன்னு கொடுத்துருக்கான், இதா கூட 100 பெருங்க. சரிங்களா? ஸோ இதில் பாதி 3ங்க, இதில் பாதி 4. அதுக்கப்புறம் இதில் அடிச்சு கொடுத்தா 25ன்னு வரும். ஏன்னா கரெக்டுங்களா? 4ல் பாதி 2, 100ல் பாதி 50, அப்புறம் வந்து 2ல் பாதி 1, 50ல் பாதி 25, 3 25 75ன்னு வந்துடும். சரிங்களா? சூப்பர், இதுவும் ஈஸியாக தான் இருக்குது. ஃபைனலாக 1/8ன்னு கொடுத்துருக்கான். ஸோ 1/8ன்னு நான் போட்டுட்டு இதாக கூட 100 பெருகிறேன். ஓகேப்பா, இதில் பாதி 4, இதில் பாதி 50, மறுபடியும் இதில் பாதி 2, இதில் பாதி 25, 25ல் பாதி 12.5. கரெக்டுங்களா? 12.5. ஓகேங்களா? ரைட், போடுறது புரியுதாப்பா? ரைட். இப்போ நான் பர்சன்டேஜாக மாற்றிட்டேன். இப்போ பாருங்க, இது 12.5%, இது 75%, இது 25%, இது 50%. இது என்ன சொல்கிறான்? சின்னதுலேருந்து பெருசாக சொல்கிறான். சின்னது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே 12.5%, அதாவது 1/8 தான் ரொம்ப சின்ன நம்பரு. அது இங்கே எழுதலாமா? 1/8. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா சின்னது வந்து 25, 25 தானேங்க? ஆமாம், அது வந்து 6/8. ஓகேங்களா? இங்கே 6/8ன்னு எழுதிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா சின்னது 75ஆ இருங்க, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட். 25 இங்கே எங்கே வந்து 75 தானே? இங்கே பாருங்க, 25ன்றது 1/4 தானேங்க. சாரி, 1/4 இங்கே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ 1/4 போட்டுக்கிறேன். 1/4 கரெக்டுங்களா? கரெக்டுங்களா? 25 இங்கே போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது 50, 50%ன்றது 1/2. சரிங்களா? ஸோ அப்போ 1/2 இங்கே எழுதிக்கிறேன். ஓகேங்களா? 1/2. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக இருக்கிறது 75%ன்றது 6/8. அந்த 6/8 இங்கே எழுதிக்கிறேன். 6/8. அதாவது 1/8, 1/4, 1/2, 6/8 இருக்குதா அப்படின்னு பார்த்தா அங்கே பாருங்க, 1/8, 1/4, 1/2, 6/8 பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? ரொம்ப ஈஸி. இந்த கணக்கெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் இந்த ரேஷியோவில் கொடுத்தாலும் சரி, பின்னத்தில் கொடுத்தாலும் சரி, எது பெருசு இல்லை எது சின்னது, ஏறு வரிசையில் எழுது இறங்கு வரிசையில் எழுதுன்னு சொன்னாங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் பர்சன்டேஜாக மாற்றினா போதும், 100% ஆன்சர் வந்துடும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.